நானே நானே நன்னா.
அது நீட்டு மடி உந்தன் கையை பெண்ணே விடுகிறேன் அடி என் வாழையல்.
நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அடி என் வாழையல் பொன்வளையல் பெண்ணே கண்ணாடி வளையல் ஜோடி மின்ன.
நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அடி கோரத்தி மகள் வந்து கட்டியோரோ முத்தம் தந்திடுவார்.
நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
கோரத்தி மகள் வந்து கட்டியோரோ முத்தம் தந்திடுவார்.
நானே
போமடி.
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா.
அவர்களுக்கு மலையிட்டார்.
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா.
அந்த கல்யாணமோ முடிந்ததடி முடிந்ததடி, அந்த காரியமோ முடிந்ததடி.
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா.
கல்யாணமோ முடிந்ததடி முடிந்ததடி, அவர் அன்னையே
நன்னே நன்னே நானே நன்னா ஓ நானே நன்னா ஓ நானே நன்னே நானே நன்னா.
அன்னைக்கே இப்ப புள்ளா குட்டி வேண்டாம் புருஷனையே கூட்டிக்கிட்டு போகிறாங்க அண்ணாக்கே.
வந்திருக்கும் பெரியவர்களே தாய்மார்களே, ஒவ்வொருவரும் உங்களைத்தான் பாருங்க. ஒரே குறை இருந்தா பொறுத்துக்குங்க, கோபப்படக்கூடாது, உண்மையத்தான் சொல்லுகிறோம் கேளுங்க.
அத்தி மகே ஒட்டியான கெட்டியான கைவளையல் முகப்பு வச்ச காரையெல்லாம் அண்ணாக்கே அண்ணாக்கே. காது வளையல் தான் கொலுசு பல்லு வச்ச முக்காலசு எல்லாம் வந்து
தாய்மார்களே, ஒவ்வொருவரும் உங்களைத்தான் பாருங்க. ஒரே குறை இருந்தா பொறுத்துக்குங்க, கோபப்படக்கூடாதுங்க, உண்மையத்தான் சொல்லுகிறோம் கேளுங்க.
பத்து பிள்ளைய பெற்றெடுத்து பலகாரம்தான் கற்றுக் கொடுத்து பதம போல நடந்து வந்தான்
அன்னைக்கே என்னைக்கே அன்னைக்கே ஓ
ஊசியத்தான் உசுரில்லாம நடக்கிறாங்க இன்னைக்கு.
போட்டுக்கிட்டு கூட்டத்திலே வந்து இருக்கும் பெரியவர்களே தாய்மார்கள், பன்னிரும் உங்களைத்தான் பாருங்க. ஒரே குறை இருந்தா பொறுத்துக்குங்க, கோபப்படக்கூடாது, உண்மையத்தான் சொல்லுகிறோம் கேளுங்க.
உண்மையத்தான் சொல்லுகிறோம் கேளுங்க. உராங்கனி உராங்கனி உராங்கனிக்க மாடுகனாவா. மாலு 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 உராங்கனிக்க மாலு உராங்கனிக்க மாடுகனாவா. உராங்கனி உராங்கனி உராங்கனிக்க மாடுகனாவா. மாலு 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 உராங்கனிக்க மாலு உராங்கனிக்க மாடுகனாவா.
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக மாலுகனவா மாலு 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 சுராங்கனிக மாலு சுராங்கனிக மாலுகனவா.
வருவதற்கு பொறுத்து மனமே.
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக மாலுகனவா மாலு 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 சுராங்கனிக மாலு சுராங்கனிக மாலுகனவா.
மாடி வீட்டு மக்களுக்கு பார்ப்பதற்கு ஆசை, மாரியம்மன் கோவிலிலே கேட்குதடா ஓசை.
மாடி வீட்டு மக்களுக்கு பார்ப்பதற்கு ஆசை, மாரியம்மன் கோவிலிலே கேக்குதடா ஓசை.
பெத்தி விட்டு ஓடியில மனைவிடா கூட்டம், மகிமையுள்ள அம்மனுக்கு மகமையிலோ மாட்டோம்.
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக மாலுகனவா மாலு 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 சுராங்கனிக மாலு சுராங்கனிக மாலுகனவா.
உள்ளூர் மக்களுக்கு ஒரே கொண்டாட்டம், ஆட வந்த எங்களுக்கு ஒரே திண்டாட்டம்.
உள்ளூர் மக்களுக்கு ஒரே கொண்டாட்டம், ஆட வந்த எங்களுக்கு ஒரே திண்டாட்டம்.
சார்பில்
எல்லாரும் கூட வந்தா உங்க இருக்குல்ல.
சீதாரமண கோவிந்தா சித்தாசிரியாரே வந்துள்ளை சேவித்து
கொட்டாமரடியே போற்றும் முருகேலாய் பெற்றவை எல்லாம் குலத்திலே பிறவை குற்றவே எங்களை கொல்லாமல் போகாது எட்டை பறை கொள்வான் அருகா கோவிந்தா. எட்டைக்கும் மேலே பெருமிக்கும் உன்னோடு குற்றமே யாவோ உனக்கே நாம் மாற்றினோம் மற்ற காமங்கள் மாட்டேனோ என்பார். அங்கப்பறை கொண்ட.
வாழியே வாழியே கருணை வாழியே கையிலே முக்கோணம் வாழியே கருணை கண்ணினை வாழியே பொய்யில்லாத மணவாள மாமுனி உந்திவாடி புகழ்வாடி வாழியே அடியார்கள் வாழ அரங்க நகர் வாழ சகதேவ தந்ததில் ஓர்வாழ கடல் சோர்ந்த மண்டலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னொரு நூற்றாண்டு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாடெல்லாம் காவேரி சாற்றிலே ஆடினால் திங்களென்று நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கும் பெருசிறந்ததோடு கைகள ஓங்கோலை போல பொறிகொண்டு கப்படுத்த தேங்காத மக்களுக்கு சேர்த்த முறை பற்றி வாங்க குழந்தைக்கும் வல்லல் பெருமசிக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ என்பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ என்பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ என்பாவாய். வான்முகில்வாறு பெய்ய மணிவளம் சுரக்க மன்னன் கோல் முறை அரசு செய்க குறைவில்லாத வீரர் வாழ ஆண்மறை அரங்க போத நற்றவம் வேள்வி மல்க வேள்விகளும் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் வேள்விகளும் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் வேள்விகளும் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லாருடைய சிவமே போற்றி, எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி போற்றியோம். ஆஞ்சநேய வரத கோவிந்தா ஹரி கோவிந்தா. வர வேண்டும் என் துயரம் தீர்க்க வேணும்.
இந்த வேளை வர வேண்டும், என் துயரம் தீர்க்க வேண்டும்.
இந்த வேளை வர வேண்டும் என் துயரம் தீர்க்க வேண்டும்.
இந்த வேளை வர வேண்டும், என் துயரம்.